Hello friends, welcome to Pinch of Salt. வேலைக்கு போகிறவங்களா இருக்கட்டும், இல்லை குழந்தைங்கள ஸ்கூல் அனுப்புகிறவங்களா இருக்கட்டும், காலையில் எழுந்து ஒரு சில வேலைங்களை தவிர்த்தா நம்ம வந்து ரொம்ப சீக்கிரமாக வேலையெல்லாம் முடிச்சுட்டு tension இல்லாத மார்னிங்கை ஸ்டார்ட் பண்ணலாம். அதே மாதிரி நைட்டு டின்னருக்கு அப்புறம் ஒரு 10 to 15 minutes நீங்கள் கிச்சனில் ஸ்பெண்ட் பண்ணுற டைம் உங்களுக்கு வந்து tension இல்லாத மார்னிங்கை தரும். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படியே இந்த வீடியோ பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு subscribe பண்ணிக்கோங்க. இதில் நம்ம பண்ணுற முதல் விஷயம், டின்னர் முடிச்சுட்டு கையோட பாத்திரம் எல்லாமே நைட்டே தேய்ச்சி வச்சிடணும். பாத்திரம் காலையில் தேய்ச்சிக்கலான்னு விட்டுட்டோம்னா காலையில் எந்திரிச்சு சமையல் டென்ஷனோட பாத்திரம் கழுவுற tension கூட சேர்ந்துடும். அதனால் சாப்பிட்ட கையோட பாத்திரத்தை தேய்ச்சிட்டு முடிஞ்ச வரைக்கும் அப்படியே கிச்சனை லைட்டாக க்ளீன் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் காலையில் நமக்கு எந்திரிக்கும் போது கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக கிச்சனில் வேலை பார்க்க கரெக்டாக வரும். மளிகை பொருள் வந்து ஏதாவது காலியாகிற மாதிரி இருந்துச்சுன்னா அதை நீங்கள் நைட்டே நோட்டீஸ் பண்ணிங்கன்னா கையோடு அதையும் ரீஃபில் பண்ணி வச்சுருங்க. அதே மாதிரியே மளிகை ஜாமான் ஏதாவது தீந்துருச்சுன்னா அந்த கண்டெய்னரை கையோடு வாஷ் பண்ணி அதுக்கப்புறம் ரீஃபில் பண்ணி வச்சுருங்க. அந்த மாதிரி பண்ணாத சண்டேஸில் எல்லாமே ஒன்றா க்ளீன் பண்ணுற மாதிரி இருந்தால் உங்களுக்கு ரெஸ்ட் எடுக்கிற டைம் கம்மியாகும். அதனால் கையோடு வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு மளிகை பொருளை வந்து ரீஃபில் பண்ணி வச்சுருங்க. அடுத்து இந்த கீரை க்ளீன் பண்ணுற வேலை, பூண்டு உரிக்கிற வேலை, இந்த மாதிரி வேலைங்கள்லாம் நீங்கள் மட்டும்தான் செய்யணும்னு இல்லை. உங்கள் ஹஸ்பண்ட்கிட்டேயோ இல்லை உங்கள் குழந்தைங்கக்கிட்டேயோ இந்த மாதிரி சின்ன சின்ன வேலையெல்லாம் கொடுத்து செய்ய சொல்லலாம். இந்த மாதிரி வேலையெல்லாம் ஹஸ்பண்ட்கிட்டேயும் குழந்தைங்கக்கிட்டேயும் கொடுக்கும்போது நமக்கு கொஞ்சம் tension இல்லாத டின்னர் ப்ரிப்பேர் பண்ணலாம். கீரை வாங்கி சுத்தம் பண்ணி நீங்கள் ஃப்ரிட்ஜில் எடுத்து வைக்கிறீங்க, இல்லை கட் பண்ணியே எடுத்து வைக்கிறீங்கன்னா மண்டே டியூஸ்டே இந்த 2 நாளில் கண்டிப்பாக யூஸ் பண்ணிடுங்க. ஏன்னா கட் பண்ண கீரையை ரொம்ப நாளைக்கு வச்சு சமைக்கக்கூடாது. அடுத்து மார்னிங் ட்ரிங்க் வந்து அது காஃபியாக இருக்கலாம், டீயாக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது ஹெல்த் ட்ரிங்காக இருந்தாலும் எல்லாருக்கும் ஒரே மாதிரியே கொடுக்குற மாதிரி பிளான் பண்ணுங்கள். ஒருத்தவங்களுக்கு டீ, ஒருத்தவங்களுக்கு காஃபி, ஒருத்தவங்களுக்கு ஹெல்த் மிக்ஸு, இந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணும்போது உங்களுக்கு வேலையும் அதிகமாக இருக்கும், ஒர்க் டென்ஷனும் அதிகமாயிரும். அடுத்து வீக்லி ஒன்ஸாவது இந்த மாதிரி ஒரு ஒன் பாட் மீல்க்கு வந்து பிளான் பண்ணிக்கோங்க. வெனஸ்டே, தேர்ஸ்டே இந்த மாதிரி மிட் வீக்லலாம் நமக்கு சமைக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி டைம்லலாம் இந்த மாதிரி ஒன் பாட் மீலாக பிளான் பண்ணிக்கோங்க. கீரை சாதம், பருப்பு சாதம், சாம்பார் சாதம் இந்த மாதிரி பிளான் பண்ணி கூட ஒரு எக் அந்த மாதிரி சிம்பிளாக பிளான் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மார்னிங் டைமில் பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணும்போது தோசை, சப்பாத்தி, பூரி இந்த மாதிரி ஐட்டத்தை முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துருங்க. ஆஃபீஸ் போகிற tension, குழந்தைங்கள ஸ்கூல் அனுப்புகிற tension, இந்த மாதிரி டென்ஷனில் நீங்கள் நின்று ஒவ்வொரு தோசையாக ஒவ்வொரு சப்பாத்தியாக போட்டு போட்டு எடுத்துகிட்டு இருக்க முடியாது. அதனால் டின்னர் டைமுக்கு வந்து இந்த மாதிரி சப்பாத்தி, தோசை, பூரி இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் பிளான் பண்ணிக்கிட்டு காலையில் எந்த ஐட்டம் சிம்பிளாக பண்ண முடியுமோ அதை பண்ணிடுங்க.
அடுத்து காலையில் மீல் ப்ரிப்பரேஷனுக்கு உங்களுக்கு என்னென்ன பொருள்லாம் தேவைப்படுதோ அந்த பொருள் எல்லாமே இந்த மாதிரி எடுத்து ஒரு பிளேட் வச்சு மூடி வச்சுருங்க. அப்போ தான் காலையில் எந்திரிச்சு வரும்போது அப்படியே டக்குன்னு தண்ணி ஊற்றிட்டு அரிசி பருப்பு எல்லாம் ஊற வைக்கிறதுக்கு நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அடுத்த நாள் என்ன பிரேக்ஃபாஸ்ட் பண்ணுறீங்க, என்ன லஞ்ச் பண்ணுறீங்கிறத நீங்கள் முன்னாடி நாள் நைட்டே பிளான் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுருங்க. அடுத்து ப்ரெட் ஆம்லேட், எக் புர்ஜி இந்த மாதிரி பண்ணும்போது வெங்காயம் பச்சை மிளகாலாம் கட் பண்ணி தனியாக எக்கோட பீட் பண்ணி எடுக்கிறதுக்கு டைம் ஆகும். அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி சாப்பர் இருந்துச்சுன்னா உங்களுக்கு என்னென்ன பொருள் தேவையோ அதெல்லாம் சேர்த்து இந்த சாப்பரில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நமக்கு தேவையான வெங்காயம் தக்காளி எல்லாம் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இது கூடவே முட்டையும் சேர்த்து அப்படியே 2 டைம் மிக்ஸ் பண்ணி எடுத்தோம்னா நமக்கு ஆம்லேட் போடுற கன்சிஸ்டன்சிக்கு நமக்கு எக்கு கிடச்சிரும். அது மட்டும் இல்லை, பீட்ரூட் சீவி எடுக்கிறது, கேரட் சீவி எடுக்கிறது இந்த மாதிரி வேலைலாம் உங்களுக்கு டைம் ஆகும்னு நினச்சிங்கன்னா அதை கூட இந்த மாதிரி சாப்பரில் போட்டு ரொம்ப பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து காலையிலேயே நம்ம ஹஸ்பண்ட்கிட்டேயோ குழந்தைங்கிட்டேயோ தேவையில்லாமல் ஆர்கியூமெண்ட் பண்ணவே கூடாது. காலையிலேயே இந்த மாதிரி ஆர்கியூமெண்ட்குள்ளே போயிட்டோம்னா அன்றைக்கி ஃபுல் டே மைண்ட் டிஸ்டர்ப்டாகவே இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த மார்னிங் ஆர்கியூமெண்ட்டை அவாய்ட் பண்ணிடுங்க. எல்லா நாளும் நமக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தனியாக லஞ்சுக்கு தனியாக சமைச்சிட்டு இருக்க முடியாது. அதனால் காலையில் நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்ன சாம்பார் பண்ணுறீங்களோ அதையே கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி அப்படியே லஞ்சு சாம்பாராக பண்ணிடுங்க. இந்த மாதிரி பிரேக்ஃபாஸ்ட்டு எக்ஸ்டெண்ட் பண்ணி லஞ்ச் பண்ணும்போது நமக்கு ரொம்ப நிறைய வேலை குறையிற மாதிரி இருக்கும். நம்ம சமைக்கும்போது எல்லா பொருளையும் தனித்தனியான பாக்ஸில் வச்சு ஒன்று ஒன்றா எடுத்து யூஸ் பண்ணுறது ரொம்ப டைம் எடுக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நம்ம சமையலுக்கு ரெகுலராக தேவைப்படுற பேசிக்கான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே இந்த மாதிரி ஒரு 5.5 டப்பாவில் வச்சு யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு டைம் சேவ் ஆகும். அடுத்து நம்ம cooking வந்து சீக்கிரமாக முடிக்கணும்னா இந்த மாதிரி சைடில் ஒரு கெட்டிலில் ஹாட் வாட்டர் போட்டு வச்சுருங்க. நீங்கள் சமையலுக்கெல்லாம் ஹாட் வாட்டர் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு வேலை வந்து ரொம்ப குயிக்காக முடிஞ்சிற மாதிரி இருக்கும். நம்ம எல்லாருமே வீக்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் இந்த மாதிரி ஸ்ப்ரவுட் ஐட்டம்லாம் நம்ம ஃபுட்டில் சேர்த்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் அதை ப்ரிப்பேர் பண்ணுற டைம் தான் நமக்கு கிடைக்கிறதில்ல. ஆனால் இந்த ஸ்ப்ரவுட்ஸ் பண்ணுறது வந்து ரொம்ப ஈஸி. உங்களுக்கு என்ன பருப்பு வகை தேவைப்படுதோ அதை நைட்டு தண்ணியில் போட்டு ஊற வச்சுருங்க. காலையில் எந்திரிச்சு தண்ணியை வடிகட்டிட்டு ஃப்ரிட்ஜில் ஒரு டப்பாக்குள்ளே ஸ்டோர் பண்ணிவிடுங்க. இது 1 or 2 டேஸில் நமக்கு நல்லா முளைச்சி வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்க எல்லா டிப்ஸும் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோவுக்கும் லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யாருக்காவது இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்து இதே மாதிரியே ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.